ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் மாற்று அரசியல் பேசிக்கொண்டு வருகின்ற நடிகர்கள் யாராக இருந்தாலும் சரி, முதல்ல வந்து வீரியமாக இருக்கக்கூடிய கட்சிகளை எதிர்த்து பேசுறாங்க. உதாரணமாக kamalhasan சாரை சொல்ல முடியும். முதல்ல அவர் டிவியை உடைச்சது எல்லாருமே பார்த்தோம். அப்புறமா அவர் congress உக்கு ஆதரவா போறேன்னு போனாரு. இன்னைக்கு முழு நேரமாவே அந்த திமுக கூட்டணிக்கு ஆதரவா போயிட்டாரு. ஆனா அதே மாதிரி vijay அவர்களும் இப்போ வர்றாரு. தெலுங்குல முன்னுதாரணமா Chiranjeevi வந்தாரு. அவரும் கட்சி ஆரம்பிச்ச பிறகு Congress உடன் போய் இணைஞ்சாரு. இப்போ முன்னுதாரணங்கள் எல்லாமே இப்படிதானே இருக்கு. சோ மக்கள் எப்படி நம்புவாங்க என்ற கேள்விக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து காமேஷ் கூறியிருப்பதாவது, இங்கதான் நீங்க அவரோட டிஃபரன்ஸா பார்க்கணும். அவர் மாற்று அரசியலை கொண்டு வரல, தீர்வு அரசியலை தான் கொண்டு வராரு. kamalhasan சாரோட அரசியல் வேற, இவரோட அரசியல் வேற. அவங்க எல்லாம் மாற்றம்னு வந்தாங்க, இவரு தீர்வுன்னு வராரு. தீர்வு அரசியலை நோக்கி தான் வராரு. இரண்டுக்குமே வித்தியாசம் உண்டு. அதனால தான் அடுத்த தலைமுறையை நோக்கி போறாரு. அடுத்த தலைமுறை தான் நம்மளோட வருங்கால சொசைட்டி. அதுல அவர் தெளிவாயிருக்காரு. அதனால தான் தீர்வு அரசியல். சும்மா இங்க எதிர்த்துட்டே இருந்தா அவரும் 10ல 11 இருப்பாரு. ஆனா இவர் 10ல 11 இல்ல, 10ல 1 நிக்கிறாரு. அந்த வித்தியாசத்தை அவர் இளைஞர்கள் கிட்ட கொண்டு போறாரு. அந்த இளைஞர்கள் தான் வருங்கால இந்தியா என்று அவர் பதிலளித்துள்ளார்.